சற்று நில், பதற்றப்படாதே. உனக்கான மிக பெரும் உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். அவர் நமக்காக என்ன செய்கிறார், ஏது செய்கிறார், நாம் மட்டும் அவரோடு நினைவுகளோடு இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றோமே, ஆனால் நமக்காக செய்வதற்கு நமக்கான உதவிகளை பண்ணுவதற்கு இங்கு யாருமே இல்லையே என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய் அல்லவா? எண்ணிக்கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கான வெற்றி பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு இந்த வாராகி வாராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லதொரு பயணத்தை தொடங்கி வைத்து அதில் வெற்றியும் களங்காண்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதிலே வருத்தம் வேண்டாம், உன் மனதினிலே கலக்கம் வேண்டாம். எவ்வளவு பெரிய உண்மையாயினும் சரி, உனக்கு இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று உனக்கு முன்னால் சென்று உனக்கான அறிகுறிகளை காண்பிப்பதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனதிற்குள்ளே இங்கு வருத்தம் அடையவே வேண்டாம். எவ்வளவு பெரிய விஷயமானாலும் சரி, உனக்கு எந்த துணை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த வாராகியின் துணை இருக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, நீ பிரிந்தவரை பற்றித்தான் மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய். நமக்காக யாரும் இல்லை என்று யோசிக்கின்ற இந்த வேளையிலே உன்னுடைய உண்மை தன்மையை புரிந்து கொண்டு அவர் உனக்காகவே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை இங்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லப் போகிறார். என் தங்கமே, எவ்வளவு பெரிய சோகத்தை உன் மனதோடு வைத்துக்கொண்டு நீ அதில் வெற்றியும் களங்காண போகிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இதற்கு மேல் முடியவே முடியாது, வாழவே முடியாது என்ற நிலை இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? வாழ்க்கையின் விரக்தி நிலைக்கே சென்று கொண்டிருக்கின்றாய். இனி இழப்பதற்கு என்ன இருக்கிறது என்று இழப்பதற்கு ஏதுமின்றி நீ ஏதேதோ சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் இருக்கின்றாய். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். இந்த வாராகியின் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் நீ எக்காரண கொண்டும் இழந்து விடாதே. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் இங்கு சொல்லிவிட்டு போகட்டுமே. மற்றதை பார்ப்பதற்கும் உன் வாழ்க்கையை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்ப்பதற்கும் தான் இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேனே. உனக்காக ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நீ மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பேரும் என் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு இருக்கும் போது உன் குடும்பத்தை பாதுகாப்பு கவசமாக பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை என்ன விஷயத்தில் உனக்காகவே நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் இனி பார்த்து நீ பதற்றமோ கலக்கமோ அடைய வேண்டாம். எவ்வளவு பெரிய காரியத்தை நான் எளிதாக செய்ய போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். என் தங்கமே, உனக்கு இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். அதன் பிறகும் ஏன் நிம்மதியின்றி தவித்து கொண்டிருக்கின்றாய்? நிம்மதியோடு இரு. உன் மனதிற்குள் வருத்தத்தை எல்லாம் காணாமல் போகச் செய்து நீ கேட்ட வரத்தோடும் நீ கேட்ட நிம்மதியோடும் உனக்கான வெற்றியை தருவதற்காக இப்பொழுது இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சோகத்தோடும் சோகத்தோடும் இருந்த நீ இனி அந்த சோதனைகளை மறந்து சாதனைகளை படைக்கும் நேரம் வந்து விட்டது. வருவது என்ன வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். எந்த நிலை மாறினாலும் இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் நீ மாறாமல் இருந்தாலே போதும். உனக்கு வேண்டிய வெற்றியை நான் தருவது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு என்னை வழிபட்டு கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, என் பூஜையில் கவனத்தை செலுத்தியிருக்கும் என் தங்கமே, உனக்கான நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாய் வராகி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை, நம்ப முடியாத பேரதிர்ஷ்டத்தை தருவதற்கு இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது இனியும் கலக்கமே வேண்டாம். நீ கவலைப்படவே வேண்டாம். நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை வந்து சேரும் தருணம் வந்து விட்டது. அதிர்ஷ்டத்தை கைகூடி நான் அழைத்து வந்து விட்டேன். இனி கரை சேர்ப்பது என் வேலையாகத்தான் இருக்கப் போகிறது. எல்லாம் இனி இந்த தாயின் அருளால், இந்த வாராகியின் அருளால் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.